ஹாய், e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
இது ரொம்ப முக்கியமான அவேர்னஸ் வீடியோ. இன்றைக்கி பெட்ரோல் வண்டிக்கு ஈக்குவலாக ஈவியும் வந்துடுச்சு. ஆனால் வந்து இன்னும் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, என்கிட்ட பழைய வண்டி இருக்கே, அதை நான் வந்து எலக்ட்ரிக்காக மாற்றிக்கிறேன், டூ வீலர் எலக்ட்ரிக்காக மாற்றிக்கிறேன், எலக்ட்ரிக் என்கிட்ட சாதா ஆட்டோ இருக்குது, அந்த ஆட்டோ எலக்ட்ரிக்காக மாற்றிக்கிறேன், என்கிட்ட ஆம்னி இருக்குது, கார் இருக்குது, பழைய காலத்து 800 இருக்குது, இதெல்லாம் நான் வந்து ரெட்ரோஃபிட் பண்ணிக்கிறேன், யாராவது இருந்தால் சொல்லி விடுங்க அப்படின்னு கமெண்ட்ஸையும் கீழே கேட்குறீங்க, ஃபோன்லேயும் விட்ட நேரில் வரீங்க. இதில் முக்கியமாக நம்ம வந்து கவனிக்கப்பட வேண்டியது ஒரு 2-3 விஷயம் இருக்குது. இந்த ரெட்ரோஃபிட் பண்ணி தராங்களே, இதுக்கு கவர்மெண்ட் கிட்டேருந்து அவங்க வந்து அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க. கவர்மெண்ட் என்னது ஏஆர்ஐ அப்ரூவல், ஆர்ஐ அப்ரூவல்னு சொல்லுவோம். இதுதான் வந்து எல்லா விதமான மோட்டார் சைக்கிளுக்கும் வாகனங்களுக்கும் அவங்க தான் வந்து இந்தந்த நாம்ஸ் பிரகாரம் இருக்கணும்னு சொல்லி தரச்சான்றிதழ் கொடுப்பாங்க. ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு தனியாக டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. இவங்களால் அங்கீகரிக்கப்பட்டதா? அப்படி அங்கீகரித்த அதே ஸ்பேர் பார்ட்ஸ் தான் நம்மளுக்கு போட்டு தராங்களா இப்படின்றதுலாம் வந்து நம்ம தெரியாது. ரொம்ப காலத்து வண்டி சார், என்ன கார்பரேட்டர் மாற்றினா இன்ஜின் போர்லாம் போயிடுச்சு, இதெல்லாம் எல்லாத்தையும் எப்படியும் ஸ்கிராப் தான் போட போகிறோம், இதை மாற்றினா என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னாக்கா, இது நீங்கள் மாற்றி நாளைக்கு விபத்துக்கள் ஆச்சுன்னா நாளைக்கு நீங்கள் தான் கொஸ்டின் ஆகும், நாளைக்கு உங்கள் பேர் தான் கேஸ் ஆகும். யார் மாற்றி கொடுத்தாங்கன்னு கேட்க மாட்டாங்க. இந்த வண்டி நீ எப்படி மாற்றினேன்னு தான் உங்களை தான் கேட்பாங்க. ஆர்சி புக்கில் என்ன பார்த்தா வந்து பெட்ரோல் வண்டின்னு தான் இருக்கும், நீங்கள் பார்த்தா வந்து எலக்ட்ரிக் வண்டி பேட்டரி ஹீட்டர்லாம் ஃபிட் பண்ணி ஓட்டிகிட்டு இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு உயிர் சேதமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஆகிப்போச்சுன்னா அது இன்னும் சிக்கலில் கொண்டு போய் விடும் உங்களை. ஸோ அதனால் பெட்ரோல் வண்டி எலக்ட்ரிக் வண்டியாக மாற்றி தர நாங்கள் இருக்கோம், எல்லா பொருளும் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லலாம். இப்போ அவங்க வந்து சில பேருக்கு மாற்றியும் கொடுத்துருக்கலாம், இன்றைக்கி நடைமுறையில் ஓட்டிகிட்டு இருக்கலாம். எப்படி வந்து புது எலக்ட்ரிக் வண்டியை வாங்கினா சில வருஷங்கள் கரெக்டாக இருக்கோ அதே போல் தான் அவங்களுக்கும் நீங்கள் மாற்றி கொடுக்குறதும் அவங்க புது பேட்டரி தான் மாற்றி கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி சில 1000 கிலோமீட்டரோ இல்லை ஒரு வருஷம் 2 வருஷமோ ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் பேட்டரி பிரச்சனை வரும், பேட்டரி வந்து டிகிரேட் ஆக ஆக ஆரம்பிக்கும், மைலேஜ் கொடுக்கலன்னு போய் நிற்பீங்க. அவங்களாலும் சர்வீஸ் கொடுக்க முடிஞ்சால் கொடுப்பாங்க, கொடுக்கலன்னா எப்பவும் போல் கை விரிச்சிருவாங்க. இதில் வந்து ஈவி மேனுஃபேக்சரருக்கும் இந்த மாதிரி ரெட்ரோஃபிட் பண்ணி தரவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இதாங்க பெரிய வித்தியாசம். ரெண்டு பேருக்கு ஒன்றுமே கிடையாது. ரெண்டு பேர் இதுதான் பண்ணுறாங்க. அவங்க புதுசாக வாங்கிட்டு வந்து அசம்பிள் பண்ணுறாங்க, நான் இவங்க ஏற்கனவே உள்ளதை கழட்டிட்டு அப்படியே ஃபிட் பண்ணி தராங்க. 10 நிமிஷத்தில் பண்ணி தரேன், நீங்கள் டீ சாப்பிட்டு கேப்பில் பண்ணி தரேன், ஒரு 45 மினிட்ஸை பாருங்கள், நான் வந்து பெட்ரோல் வண்டி எலக்ட்ரிக் வண்டியாக மாற்றி தரோம் அப்படின்னு விளம்பரம் நிறைய வருது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த வண்டிக்கு அவங்களால இன்சூரன்ஸ் போட்டு தர முடியாது. இதை விட ஏமாற்றம் என்ன வேணும்? நல்லா யோசிச்சுக்கோ. ஆல்ரெடி பெட்ரோல் வண்டிக்கு போட்ட இன்சூரன்ஸ் இதுக்கு எப்படி பொருந்தும்? இன்ஜின் நம்பர் இல்லையே, ஈவி மாற்றினா பேட்டரி நம்பர் அதில் என்டாஸ்மெண்ட் இல்லையே, எப்படி இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுப்பாங்க நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா? இதுவே பெரிய கேஸாக நடக்குமே உங்கள் பேரில். இன்சூரன்ஸ் இல்லாத வண்டியை எப்படி ரோட்டுக்கு எடுத்துன்னு வந்து ஓட்டுவீங்க? போலீஸ் ஆஃபீஸர் பிடிச்சாருன்னா ஆர்சி புக் காட்ட சொல்கிறாரு, வண்டி ஏதோ டவுட் ஆகுது பார்க்குறாரு, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு, ஆர்டிஓக்கு பரிந்துரைக்கிறாரு, ஆர்டிஓ வந்து பார்க்குறாங்க, இது யார் பண்ணி கொடுத்துன்னு கேட்குறாங்க. எங்கிட்ட இன்சூரன்ஸு, அது பெட்ரோல் வண்டிக்கு இன்சூரன்ஸ், இதுக்கு இல்லையே. எல்லாமே குற்றம் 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 குற்றம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு வண்டியை நம்ம வந்து ஸ்டிக்கர் ஓட்டினாவே கேரளாலாம் அந்த கேள்வி கேட்குறாங்க. பெரிய மாற்றத்தை உட்படுத்தி இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அடுத்தவங்களுக்கு உயிர் சேதத்தையும் பொருள் சேதத்தையும் ஒரு விளைவிக்கக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயத்தை நம்ம கையாண்டு அரசாங்கத்துக்கு தெரியாமல் ஏமாற்றி அவங்க அனுமதி இல்லாமல் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கோன்றது தெரிஞ்சுதுன்னா எத்தனை வருஷம் கடுங்காவல் தண்டனை, உங்கள் வாழ்நாள் முழுக்க உங்கள் லைசன்ஸ் கேன்சல், தெரிஞ்சே குற்றம் பண்ண ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் வந்து சட்டத்தில் பெரிய பெரிய தண்டனைகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து முறையாக எதுவாக இருந்தாலும் அனுமதியோடு செய்கிறப்போ, நாளைக்கு கேள்வி கேட்குறப்போ, நீங்கள் தானே சார் அப்ரூவ் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் போட்ட கிட்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன், இதுக்காக நாங்கள் இன்சூரன்ஸ் கூட டையை போட்டு தான் ஒர்க் பண்ணுறோம், அவங்க அனுமதியோடு தான் செய்கிறோம், அவங்க நாலேஜோடு தான் செய்கிறோம், இது எப்படி இருக்குது? இப்போ நீங்கள் புதுசாக ஒரு வண்டி வாங்குறீங்கன்னா அதுக்கான bill, warranty card, GST, battery number, இது எல்லாமே உங்களுக்கு சர்வீஸ்க்கான அந்த புக்கு, இது எல்லாமே வந்து கம்பெனி சைட்லேருந்து வழங்குவாங்க. இப்படி கம்பெனி சைட்லேருந்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளே இன்றைக்கி அவங்களால காப்பாற்ற முடியல. நிறைய இடத்துல பிரச்சனைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஒரு இடத்துலேருந்து பொருளை வாங்கி தான் கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு டெல்லியிலையோ சைனாலேருந்தோ யாரோ ஒருத்தர் பெரிய இம்போர்ட்டராக இருப்பான், டெல்லியிலையோ மும்பையிலையோ இருப்பான். அவங்ககிட்டேருந்து இவங்க ஒரு கணிசமான லாபத்துக்காக வாங்கி உங்களுக்கு அசம்பிள் பண்ணி தராங்க. அந்த அசம்பிள் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு 5000மோ 10,000மோ உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கலாம். இதை நம்ம வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கூட கம்பேர் பண்ணும்போது அதனுடைய காஸ்ட்டு பார்த்தோன்னு வச்சுங்களேன், 1,20,000 விற்கிறாங்க புது வண்டி அப்படின்னா, இல்லை ஒரு 80,000 90,000 விற்கிறாங்கன்னா, இது அவங்களுக்கு வந்து 70 ரூபாய்க்கு பண்ணி கொடுப்பாங்க, 80 ரூபாய்க்கு பண்ணி கொடுப்பாங்க. சில பேர் பார்த்தோன்னு வச்சுங்களேன், 50 ரூபா 60 ரூபாய்க்குலாம் பண்ணி தரேன்றாங்க. அதெல்லாம் வந்து பேட்டரியோடைய ஏஹெச் கம்மியாக இருக்கும். என்ன மாதிரி பேட்டரி யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அந்த பேட்டரிக்கு இவங்க தயாரிக்கிறதில்ல, வெளியேந்தான் காசு கொடுத்தா வாங்குறாங்க. அந்த தயாரிப்பாளர் இவங்களுக்கு என்ன வாக்குறுதி சொன்னாங்க, நாளைக்கு என்ன அவங்க மாற்றி கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. இவங்களுக்கே கிடையாது, இவங்களுக்கே தெரியாது பாவம். அவங்க சொல்கிறது தான் இவங்க கஸ்டமர்கிட்ட சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இன்னும் சரியாக ரெகுலேட் பண்ணப்படலை அரசாங்கத்தால், இன்னும் இதெல்லாம் ரெகுலேட் பண்ணப்படலை. நாளைக்கு ஏதாவது பெரிய ப்ராப்ளம், பூதாகரமான பிரச்சனைகள் மாசாக எழும்போது அப்போது அரசாங்கம் வந்து உன்னித்து கவனித்து இதுக்கான ரெகுலேஷன்லாம் ரொம்ப கடுமையாக்கும். என்னுடைய வீடியோவில் கூட பார்த்தோன்னு வச்சுக்கலாம், ஒரு காலத்தில் வந்து இது மாதிரி ரெட்ரோஃபிட் பண்ணி தரவங்கள நான் அடையாளப்படுத்தியிருப்பேன். அப்போ நான் என்ன சொல்லிருப்பேன்ற வார்த்தை போய் பாருங்கள். இதெல்லாம் வந்து உங்கள் கேம்பஸ்குள்ளே ஓட்டிக்கலாம், உங்கள் காலேஜுக்குள்ளே ஓட்டிக்கலாம், உங்கள் இடத்துல சின்னதாக உங்கள் ஒரு கம்யூனிட்டி மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஓட்டிக்கலாம், ரோடுக்கு பப்ளிக் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்லாம் நிறைய அடையாளப்படுத்தியிருப்பேன் நான். இப்போ நீங்களே ரோட்டில் டிராஃபிக்கில் பார்க்குறீங்க, என்ன ஒரு 10 வண்டி வந்து பெட்ரோல் வண்டி போனால் அதில் ஒரு 3-4 வண்டியாவது எலக்ட்ரிக் வண்டி இருக்குது. ஆனால் எங்கேயாவது ரெட்ரோஃபிட் செய்யப்பட்ட வண்டி இங்கே பார்க்குறீங்களா? என்ன காரணம்? இல்லை சார், புரிதல் இல்லை சார், அவங்க இன்னும் வந்து புரிஞ்சு வந்து மாற்றிக்கல, இல்லை பயப்படுறாங்க, டவுட் இருக்குது அப்படின்னு நம்ம காரணங்கள் சொல்லலாம். இருந்தாலும் இது பரவலான ஒரு பிரச்சனை என்னன்னாக்கா, இதுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய வாரண்டியோ இல்லை வந்து ஆர்சி புக் என்டாஸ்மெண்ட்டோ கேட்டு பாருங்கள், இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஃபேக்ட்ரியை வந்து கட்டமைக்கணும்னா அதுக்கு எவ்வளோ நாம்ஸ் இருக்குது, எவ்வளோ R&D இருக்குது, எத்தனை வருஷம் அந்த பேட்டர்ன் அவங்க கொடுத்து அதுக்காக தவம் கிடந்து லட்சங்களில் செலவு பண்ணி ஆயிரங்களில் கோடிகளில் செலவு பண்ணி ஒரு அப்ரூவ் வாங்குறாங்க. யாரோ tvs XL மாதிரி பழைய காலத்து வண்டி சார், அது எக்ஸ்பைரி ஆனது, 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் வண்டி, அதை மாற்றுறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குது? இப்போவும் பார்த்தோன்னு வச்சிங்களேன், நம்ம ரெகுலரான வண்டியை சைலன்சர் மாற்றுறவங்க இருக்காங்க. டர் டர்ன்னு சவுண்டு ஒரு சைலன்சர், அதை கைட்டிட்டு ஆசைக்காக போடுவாங்க. இப்போது காவல்துறை என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி நீங்கள் பண்ணுறது குற்றம், பண்ணவனை முதல்ல போய் பிடி, யார் மாற்றி தரணும் அங்கே போய் கைவி. அப்போ யாரை கஸ்டமர் கேட்டால், யோ போலீஸ்கார பிடிப்பாயா, பிரச்சனை ரோட்டியா, என்ன என் தாலியாக எடுத்துருவாயா, அவன் என்ன கொண்டு போய் உள்ள வச்சு நொங்கு எடுத்துருவாயா, நான் பண்ணித்தர மாட்டேன், அந்த பயம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி நாளைக்கு அவங்க வந்து கேட்குறப்போ இந்த பேப்பர்ஸ்லாம் உங்கள்கிட்ட நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு கேட்டால் இருக்காது. இதுக்கான அந்த அங்கீகாரம் உங்கள் நிறுவனத்துக்கு நீங்கள் மாற்றி தரதுக்கு இருக்கான்னு கேட்டு பாருங்கள். நீங்கள் தான் கேட்டு பாருங்களேன், ஃபோன் அடித்து கேட்டு பாருங்கள், மழுப்புவாங்க. ஆனால் இதே ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தொழிற்சாலை போய் கேட்டு பாருங்கள், எல்லாமே நீட்டாக வச்சுருப்பாங்க, பொல்யூஷன் சர்டிஃபிகேட் உட்பட. இதில் சில பேர் பார்த்து வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து பழைய ஆட்டோவை நான் வந்து கவர்மெண்ட் அங்கீகாரத்தில் மாற்றி தரேன்னு சொல்லி சென்னையை சேர்ந்த நிறைய பிரபலமான நிறுவனங்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த ஆட்டோக்கள்லாம் இப்போ சென்னையில் ஓடுதா அப்படின்னு என் நாலேஜ் தெரியல. எல்லாமே சிஎன்ஜி ஆட்டோவாக தான் இருக்குது. இந்த மாதிரி ரெட்ரோஃபிட் செய்யப்பட்ட ஆட்டோக்கள் அவங்களாம் இப்போ எங்கே இருக்காங்க, அவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்களா? அப்போது நீங்கள் கொடுத்த கஸ்டமர் இன்றைக்கி அவங்களோட நிலைமை என்ன, அவங்களுடைய வாழ்வாதாரம் இப்போ எப்படி இருக்குது, இந்த ஆட்டோ வச்சு என்ன சம்பாதிச்சாங்க கேட்டு பாருங்கள். புலம்ப புலம்பு புலம்பு புலம்புவாங்க. இதில் இன்னும் வந்து இந்த எலக்ட்ரிக் காருக்கு தான் இவங்க வரல. அதுதான் ஹைதராபாத்தை சேர்ந்த நிறுவனம், பெங்களூர் சேர்ந்த ஒரு சில நிறுவனம் தெரியாமல் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் 5 லட்சம், நீங்கள் 10 லட்சம் கொடுத்து வாங்குறதுல இது ஒரு 4-5 லட்சம் செலவாகுதுன்னு சொல்லி தெரியாமல் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இதிலே பார்த்தோன்னு வச்சுங்களேன், எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சர்வீஸ் சென்டர் அதுக்கு அவங்க முறையாக அனுமதி வாங்கியிருப்பாங்க, செஞ்சுருப்பாங்க. அப்போது அதுக்கான உங்களுக்கு பேட்டரியாக மற்றதாகட்டும் வெளியே வந்து ஒரு பெரிய கம்பெனிலேருந்து வாங்கி அவங்க சொல்லி தான் கொடுக்கணும். இந்த மாதிரி பேட்டரிக்கு 1 வருஷம் தான் வாரண்ட்டி அப்படின்றத 2 வருஷம் தான் வாரண்டின்னு மினிமைஸ் பண்ணி இல்லை கிலோமீட்டரையும் மினிமைஸ் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. ஆல்மோஸ்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பார்த்தீங்கன்னா இப்போ LFP for lithium ferrophosphate battery வந்தாச்சு. அதுக்கான மேனுஃபேக்சரர்லாம் கூட சில பேர் பார்த்துன்னு வச்சிங்களேன், ஒரு காலத்தில் வந்து சோலாருக்காக யூபிஎஸ்க்காக பண்ணியிருந்தவங்களாம் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளும் பண்ணலான்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த ஒரு சில மூவ் கொடுத்த உடனே நிறைய தொந்தரவு அவங்களால. சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற முடியல, அது அந்த மாதிரி பேட்டரி அதை பிஹேவ் பண்ணலை, பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் அந்த மேனுஃபேக்சரருக்கு. அந்த மேனுஃபேக்சர் கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க, சார் உங்களை நம்பி தான் பேட்டரி வாங்கினேன் நான், என்ன சொல்கிறீங்க இப்போது அப்படின்னு, இருக்கிற பேட்டரிக்கு சரி பண்ணி கொடுக்குறேன், இனிமேல்ட்டு நான் சப்ளை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஜெனுனாக நிறுத்திட்டாங்க. ஸோ இந்த டெக்னாலஜி இப்போ தான் வந்திருக்கு. இது கடந்து கடந்து போவோம் போவோம் போவோம், சரியாகும் சரியாகும்னு பார்த்தாக்க இது கடைசியில் பாதிக்கப்படுறது எல்லோரும் வாடிக்கையாளர் தானே. அவன் தானே கடைசியில் வந்து எண்ட் ஆஃப் the டே வந்து இந்த ரோட்டில் வந்து நிற்கிறான், புலம்புறான், பணத்தை இழந்துட்டு நிற்கிறான். நான் இதில் இன்னும் எக்ஸ்பெரிமெண்ட் லெவலில் தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா நீங்கள் மேனுஃபேக்சரர் ஆகிட்டீங்க, நீங்கள் இப்போது ஒரு பொறுப்பான இடத்துல இருக்கீங்க. நிறைய நண்பர்கள் என் மேலே கோபமாக இருக்கும், ரெட்ரோஃபிட் பண்ணி தரவங்களுக்கும் சரி, அதே மாதிரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஸ்பேர் பார்ட்ஸ் வச்சுருக்கவங்களும் சரி. ஆனால் நீங்களாம் உங்களுடைய பொறுப்பை உணர்ந்து சேலை மட்டும் பாருங்கள், வேண்டான்னு சொல்லலை. அதே மாதிரி உங்களுக்கு பொறுப்பை உணர்ந்து வாரண்டி கொடுங்க. பெட்ரோல் வண்டியை எலக்ட்ரிக் வண்டியை மாற்றி கொடுக்காதீங்க, அது உங்கள் வேலை கிடையாது. இது வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கும் பொருந்தும், ஆட்டோக்கும் பொருந்தும், காருக்கும் பொருந்தும், சைக்கிளுக்கும் பொருந்தும். ஸோ அதனால் பெட்ரோல் வண்டியை எலக்ட்ரிக் வண்டியாக மாற்றலாம்னு கேட்டாக்க நோ, மாற்றக்கூடாது. ஸோ ரொம்ப நாளாக எல்லோரும் மனசுலேயும் இருந்த கேள்வி, அதுக்கான பதிலை இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நிச்சயமாக வாடிக்கையாளர்களும் சரி, இதை வீடியோ பார்த்துட்ருக்கவங்களும் சரி, புரிதலை நிச்சயமாக உங்களுக்கு உண்டாக்கியிருப்பேன் நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நான் நண்பர்களுக்கு அவேர்னஸ்க்காக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எலக்ட்ரிக் வண்டி வச்சுருக்காங்க, வச்சில்ல, இது பண்ணக்கூடாதுன்னா கூடாது தான். கரெக்டாக சட்டத்திட்டங்களை மதிப்போம், சாலை விதிகளை மதிப்போம், ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறோம்ல. அப்போ இதுவும் சாலை விதிகளுக்கு உட்பட்டு தானே வருது, சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தானே வருது. மதிப்போம் எல்லாருமே, சரியா? மிதிக்காமல் பார்த்துங்க. பார்க்கலாம். பார்த்து சி arunai sundar.